அனைவருக்கும் வணக்கம். தண்ணியை பயன்படுத்தி நம்ம உடம்புல வரக்கூடிய எண்ணற்ற நோய்களை குணப்படுத்தலாம். ஆனால் எப்படி குடிக்கணும் அப்படிங்கிற முறையை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இப்போ நம்ம தினமும் தான் தண்ணி குடிக்கிறோம். ஆனால் இந்த முறையில் குடிக்கும்போது உங்கள் உடம்புல உள்ள பல்வேறு நோய்கள் குணமாகும். நீரை பற்றிய ஒரு மகத்துவத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீரை உணவு மாதிரி சாப்பிடு, உணவை நீர் மாதிரி சாப்பிடு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரிங்க, தூய்மை அடையணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டே ரெண்டு பொருள் தான் ரொம்ப முக்கியம். ஒன்று காற்று, இன்னொன்று நீர். உங்கள் வீட்டில் எத்தனையோ பொருள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எதை வச்சு சுத்தம் பண்ணுறீங்க? தூய்மை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாலே ஒன்றும் தண்ணியை வச்சு கழுவுவோம், இல்லை காற்றை வச்சு அடிப்போம். இந்த ரெண்டை பயன்படுத்தி தான் ஒரு பொருளை சுத்தப்படுத்தவே முடியும். இந்த உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு தண்ணியோட பங்கு ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம உடம்புல தினசரி கழிவு நீக்கங்கிறது நடந்துட்டு இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீர் வழியாக நீர் வெளியேறுது, மலத்தின் வழியாக கழிவுகள் வெளியேறுது. இந்த ரெண்டு முறையில் தான் கழிவுகள் வெளியேற்றப்படுது. வேர்வையாக வெளியேறுது தண்ணி தான், யூரினா வெளியே போகிறதும் தண்ணி தான். அதே மாதிரி மலமாக போகிறது திடப்பொருள், நீராக போகிறது திரவப்பொருள். இப்போ நீங்கள் திடம் திரவம்னு ரெண்டாக பிரிச்சுக்கலாம். அப்போ கழிவுகள் இந்த உடம்புல இருக்கக்கூடிய எந்த ஒரு கழிவாக இருந்தாலும் ரெண்டு முறையில் தான் வெளியேறுது அப்படிங்கிறது தெரியுது. இப்போ அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை பாருங்க. நீங்கள் ஆப்பிள் சாப்பிட்றீங்க, ஆரஞ்சு சாப்பிட்றீங்க, தக்காளி சாப்பிட்றீங்க, சாப்பாடு சாப்பிட்றீங்க. எந்த ஒரு பொருள் சாப்பிட்டாலும் அந்த பொருள் இன்னொரு பரிணாமத்துக்கு போயிடும். நீங்கள் ஆப்பிள் சாப்பிட்டா ஆப்பிளாகவே வெளியே வருதானா? கிடையாது. நீங்கள் எது சாப்பிட்டாலும் அது ஒரே முறையில் தான் வெளியே வரும், திடப்பொருளாக, சரிங்களா? ஆனால் நீர் மட்டும் பாருங்கள், இந்த உடம்புக்குள்ளே போய் அதே தன்மையில் தான் வெளியேறும். நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி சாப்பிட்டீங்கன்னா அது அங்கங்கே சுற்றி ஒரு டம்ளர் தண்ணியாக வெளியே வந்துடும். அது வேற ஒரு பரிணாமமே அடைகிறது இல்லை. அப்போ நீருக்கு பாருங்கள் எவ்வளோ ஒரு மகத்துவம். இந்த உடம்புக்குள்ள எதை போட்டாலும் வேற ஒரு மாற்றம் ஏற்பட்டு அது கழிவாக வெளியேற்றப்படுது. ஆனால் தண்ணி மட்டும்தான் எப்படி உள்ளே போச்சோ அதே மாதிரி வெளியே வந்துடுது. எவ்வளோ சிறப்பு பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த நீர் பற்றாக்குறை உடம்புல வரும்போது எப்படியெல்லாம் பாதிப்பு ஏற்படுத்துது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். சரிங்க, இது எங்கேயா போய் டெஸ்ட் எடுக்கணுமானா வேண்டியதில்லை. உங்கள் உடம்புல உங்கள் உடம்பு வச்சு நீங்கள் இதை தெரிஞ்சுக்கலாம். உங்கள் உடம்புல சரியான முறையில் நீர் பராமரிக்கப்படுதா, சரியான முறையில் நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மலச்சிக்கல். இதுக்கு போய் நீங்கள் டெஸ்ட் எடுக்கணுமா? நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுட்டு போகுது. இப்போ ஒருத்தர் சாப்பிட்டதுமே மலம் போகிற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகும். இப்போ மலம் போவாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா உடம்புல நீர் சத்து சுத்தமாகவே இல்லை. அவங்க சாப்பிடும்போது அந்த கிடைச்ச அந்த கொஞ்சம் தண்ணியில் உடம்பு சுத்தம் பண்ணி கழிவுகளை வெளியேற்றுது. அவங்க பாருங்கள், மூணு நேரம் சாப்பிட்டாங்கன்னா மூணு நேரம் மலம் போவாங்க. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக யூரின் போவாங்க சிலர். சாப்பிட்டதுமே சிலர் கூட யூரின் போவாங்க. அதுக்கும் காரணம் இந்த நீர் பற்றாக்குறை தான். அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, உடம்பு வந்து அதிகமாக உஷ்ணமாக அதிகமாகிறதுனால குறிப்பிட்ட அளவு தேக்கி வைக்கக்கூடிய கெப்பாசிட்டி நம்ம இந்த உடம்புக்கு இருக்கும். அது என்ன செய்யும், அதை கூட தேக்கி வைக்க முடியாமல் உடனே வெளியேற்றிடும். ஏன்? உடல் அதிக சூடு, உடம்புல நீர் பற்றாக்குறை வரும்போது தான் உடல் அதிகமான உஷ்ணமாகுது. இதுதான் மெயின் காரணம். அதே மாதிரி சிலருக்கு வந்து பாருங்கள், சிறுநீரகத்தில் கல் ஏற்படுது. நீங்கள் என்ன கல் மண்ணுமா சாப்பிட்டீங்க? இல்லையல்ல. அப்புறம் ஏங்க கல் வந்தது? ஏன்னா கழிவுகள் முழுமையாக வெளியேறாமல் அங்கங்கே உப்பு படிவம் படிஞ்சு அது ஒரு நாள் கல்லாக மாதிரி வந்து நிற்கிது. அப்போ என்ன சொல்கிறாங்க? கிட்னியில் கல்லுங்க, காலையில் வெறும் வயிற்றுல இவ்வளோ தண்ணி குடிங்க, அப்போ வந்து அந்த கல் வந்து கரைஞ்சி வெளியே போயிடும். ஏன் சொல்கிறாங்க? அப்போ அந்த கல்லை கரைக்கக்கூடிய தன்மை எதுக்கு இருக்குது? அந்த தண்ணிக்கு தான் இருக்குது. தசைகளில் வலிகள் இருக்கும் சிலருக்கு, அதே மாதிரி இறுக்கமாக இருக்கும் தசைகள், மூட்டு முழங்காலில் வலி வர்றது. இதோட மட்டும் நிற்கிறது இல்லைங்க. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன ரீதியான பாதிப்பு கூட இந்த தண்ணி பற்றாக்குறை வரும்போது ஏற்படுத்தும். ஏன்னா மூளைக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படுது இல்லை, அந்த தண்ணி அங்கே பற்றாக்குறை ஏற்படும் போது மனச்சோர்வு, உடல் சோர்வு. ஏன்ப்பா இதுக்கெல்லாம் உடல் சோர்வு ஆகுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இப்போ எங்கேயாவது நம்ம வெயிலில் போயிட்டு வரோம்னு வச்சுக்கங்களேன், நிறைய வேர்வை வந்துருச்சு, தண்ணி சரியான குடிக்கலைன்னா எப்படி இருக்குது? தாகமாக நாக்கு வறண்டு போய் சோர்வாகி உட்காந்துறோமா இல்லையா? அப்போது உடம்புல நீர்த்தன்மை குறையும் போது உடல் சோர்வு, அசதி இதெல்லாம் வரும். அதே மாதிரி மனம் சார்ந்த பாதிப்புகளும் ஏற்படும். மன ரீதியாக குழப்பங்கள், ஒரு எதுலேயுமே ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாமை, அதுக்கெல்லாம் கூட காரணம் வந்து இந்த உடம்புல நீர் பற்றாக்குறை வர்றது தான். அதே மாதிரி சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிறு வந்து ரொம்ப பெருசாக தொப்பையாக இருக்கும். ஏன் தொப்பையாக இருக்குது? உடம்புல உள்ள கழிவுகள் முழுமையாக வெளியேற்றப்படலை, அதனால கழிவுகள் உள்ள தேங்கிறனால வயிறு தொப்பை வருது. அப்போ உடம்புல தொப்பையை நீக்கினா கூட கழிவு நீக்க செயல்கள் நீங்கள் செஞ்சாகணும். அதுக்கும் நீர் ரொம்ப முக்கியம். தோல் வறட்சி, உடம்புல யாரோட உடம்பு நீர்த்தன்மை சரியாக இருக்கோ அவங்க உடம்பு தோல் பளபளப்பாக இருக்கும். தோல் சார்ந்த பாதிப்புகள் அவங்களுக்கு பெருசாக வராது. இளமை பொலிவோடு இருப்பாங்க. ஒரு முப்பது வயசு உள்ளவங்க ஒரு இருபத்தஞ்சி வயசு மாதிரி தெரிவாங்க. தலையில் பொடுகு வரும், தலையில் வந்து செதில் செதிலாக அந்த சீப்பை வச்சு சீவினிங்கன்னா வெள்ளை வெள்ளையாக வருது இல்லையா? எல்லா காரணம் தலை சூடு. சூடு எப்போ இதனால் அதிகமாகுது? தண்ணீர் பற்றாக்குறையினால் ஏற்படுது. இந்த தண்ணியை மட்டும் நீங்கள் சரியாக குடிச்சிட்டிங்கன்னா இது எல்லாமே சரியாயிரும். சரிங்க, இதை நம் முன்னோர்கள் ஜோதிடத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மேலோட்டமாக தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா இதுவும் தண்ணி குடிக்கிற முறைக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது, அதனால சொல்கிறேன். இப்போ ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகள் இருக்குது, அதில் ரெண்டு பிரிவு இருக்குது. ஒரு ஆறு ராசிகளுக்கு சூரியன் தலைமை இருப்பார், இன்னொரு ஆறு ராசிக்கு சந்திரன் தலைமை இருப்பார். இதை நீங்கள் கோயிலில் பார்க்கலாம். எப்படி அர்த்தநாரீஸ்வரர் கோயில் சொல்கிறாங்க இல்லையா, இடது பக்கம் பார்த்தீங்கன்னா சக்தியாகவும் வலது பக்கம் சிவனும் இருப்பாங்க. இடது பக்கம் நீர்த்தன்மை உள்ளது, வலது பக்கம் நெருப்புத்தன்மை உள்ளது. பாருங்க, இந்த கையில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை அப்படிங்கிறது நல்ல கடினமான பொருளை தூக்கி செய்ய முடியும். ஆனால் இந்த கையில் ஒரு கடினமான பொருளை நீங்கள் தூக்கி வேலை செய்ய முடியாது. இதை விட இது கொஞ்சம் பலவீனமான கையாக தான் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாக நம்ம வந்து எப்படி இருக்கிறோம், வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எளிமையான வேலைகளை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆண்கள் வந்து கடினமான வேலைகளை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. சந்திரனோட காரகத்துவம் என்னவோ அதுதான் இந்த உடம்புல வந்து அப்ளை ஆகும். ஒரு உதாரணமா சந்திரன் அப்படிங்கிறது நீர் கிரகம், சூரியன் அப்படிங்கிறது நெருப்பு கிரகம். அந்த நீர் கிரகத்துக்கான செயல்பாடுகள் என்னென்ன இருக்குதோ, சந்திரனுக்கான தனித்துவம் என்னவோ அது எல்லாமே இந்த உடம்புல செயல்படும். நீர்த்தன்மை உள்ள பொருட்களை இடது பக்க கையில வச்சு குடிக்கணும்,
திடப்பொருளாக இருக்கக்கூடிய.
பொருட்களை வந்து வலது கையில சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த உலகத்துல வாழக்கூடிய எந்த ஒரு செடி கொடிகளா இருந்தாலும் சரி, எதுவாக வேணாலும் இருக்கட்டும், நீர்நிலை பக்கத்துல நல்ல செழிப்பா இருக்கக்கூடிய பகுதியில அது வாழும்போது பாருங்க, பழங்கள் அவ்வளோ அழகா இருக்கும், அவ்வளோ நல்லா டேஸ்டா இருக்கும், பார்க்கறக்கே அழகா இருக்கும். தழைகள் இங்கே எல்லாமே பசுமையா இருக்கும். அதே நீர் வறட்சி இருக்கிற பகுதியில வளையக்கூடிய மரங்கள், செடிகள், கொடிகள், அதில் உள்ள பழங்கள், பூக்களை பாருங்கள், அது தொங்கி போய் இருக்கும். அதே மாதிரி தாங்க இந்த உடம்பு. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுன்னு சொன்னாங்களா? அப்போ வெளியே என்ன நடக்குதோ அதானே இந்த உடம்புல நடக்கும். அப்போது உடம்புல நீர்த்தன்மையை பராமரிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறக்காக தான் இதை சொல்லியிருக்கிறேன். இப்போ ஜோதிடத்தில் நம்ம சூரியனும் சந்திரனும் எந்த மாதிரி அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி கோயிலில் அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் இடது பக்கம் சக்தியாகவும் வலது பக்கம் சிவனாகவும் இருக்கிறாங்கன்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி அந்த சந்திரனோட காரகத்துவம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த உடம்புல அப்ளை ஆகும். நம்ம வழக்கமாக என்ன செய்வோம்? வலது கையில் தண்ணி குடிப்போம். அதுக்கு பதிலாக இடது கையில் தண்ணி குடிக்கலாம். இடது காலை கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கோங்க. வலது கையை வச்சு தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக இடது கையில் குடிங்க. அப்போ என்ன ஆகுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த இடது பக்கம் வந்து நல்லா வேலை செய்யும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்கிறாங்க. இந்த உடம்புல இந்த ஒரு பகுதி திடத்தன்மையாக இருக்குது, இந்த பகுதி திரவத்தன்மையாக இருக்குது. அப்போது நம்ம தண்ணி குடிக்கும்போது என்ன செய்யலாம்னா, வழக்கமாக இந்த கையில் குடிப்போம் இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த கையில் குடிங்க. சரி, எப்படி குடிக்கிறது? நம்ம இயல்பாக எப்படிங்க தண்ணி குடிப்போம்? அப்படி கட கட கடன் குடிப்போம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, தண்ணியை உணவு போல சாப்பிடு அப்படின்னு. அந்த முறையில் இதை ஒரு பயிற்சியாக செய்ய போகிறோம், ஒரு தியானமாகவே மாற்ற போகிறோம் தண்ணி குடிக்கக்கூடிய ஒரு முறையை. அப்போ என்ன ஆகுனா உடம்புல இருக்கக்கூடிய எல்லா செல்களும் தன்னைத்தானே குணப்படுத்தி உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கும். நோய் இருந்தாலும் குணமாகும், நோய் வராமலும் பாதுகாக்கும். இந்த உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு தண்ணி குடிக்கக்கூடிய ஒரு முறையை தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ இயல்பாக எப்படி தண்ணி குடிப்போம்? அப்படி கட கட கடன் குடிப்போம் இல்லையா? அதுக்கு பதிலாக இடது கையை பயன்படுத்துங்க. வாய்க்குள்ள தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ குடிச்சு காட்டின மாதிரிங்க அதே மாதிரி தண்ணி குடிங்க. ஒரு வாய் ஊற்றுனா அதை மூணாவோ நாலாவோ அஞ்சாவோ ஆறாவோ ஒரு மடக்கு வாய்க்குள்ள ஊற்றுனீங்கன்னா அதை அஞ்சு முறை ஆறு முறை அதை பிரித்து பிரித்து குடிங்க. அப்படி குடிக்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா தண்ணியில் நல்லா உமிழ்நீர் சுரக்கும். அந்த உமிழ்நீர் உடம்புல போய் எல்லா நோய்களையும் குணப்படுத்தும். மெயின் வந்து அந்த உமிழ்நீர் சுரக்க வைக்கிறது தான். நீங்கள் வாய்க்குள்ள எந்த ஒரு பொருளை வச்சுருந்தாலும் உமிழ்நீர் வேகமாக சுரக்க ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணுன்னா கொஞ்சோண்டு உப்பு எடுத்துக்கங்க, வாய்க்குள்ள வைங்க, கட கட கடக்குன்னு உமிழ்நீர் சுரக்கும். அப்போ உமிழ்நீர் சுரந்ததுனாலே இங்கேயே வாய்க்குள்ளேயே ஜீரணமாயிரும். வயிற்றுக்குள்ளே போய் ஜீரணமாகனு அவசியமே இல்லை. வாயிலே ஜீரணமாயிட்டா வயிற்றுக்குள்ளே போய் ஜீரணமாகனு அவசியமே இல்லை. அது உமிழ்நீர் எந்த அளவுக்கு அதிகமாக உள்ளே சுரக்குதோ அந்த அளவுக்கு அந்த தண்ணி மருந்தாக மாறும், உடலை ஆரோக்கியப்படுத்தும், அது வந்து குணப்படுத்தும், வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் தண்ணி குடிக்கக்கூடிய முறை இதுதான். வாய்க்குள்ள ஒரு வாய் ஊற்றுறீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து குடிக்கிறீங்க. அது பாருங்கள், அப்போவே உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற காற்றை அது வெளியேற்றும். மலச்சிக்கல் உங்களுக்கு இருந்தால் கூட மலம் நல்லா வெளியேறும். இப்போ தண்ணி குடிக்கக்கூடிய ஒரு முறையை சொல்லியாச்சு. இது எப்படி தியானமாக மாற்றுறது? ஏன்னா இன்னும் அதோட சக்தியை கூட்டுறதுக்கான ஒரு வழிமுறை. தண்ணியை ஊற்றியாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி குடித்தோம் இல்லையா, ஒரு வாய் முழுங்கும் போது அப்படியே கவனிச்சிங்கன்னா அப்படியே ட்ராவல் ஆகி அடிவயிறு வரைக்கும் அந்த தண்ணி போகிறத உங்களால் உணர முடியும். எதை ஒன்றை கவனிச்சிங்கனாலும் அது தியானம்தான். அப்போ தண்ணியை கவனித்து குடிக்கும்போது அது தியானமாக மாற்றப்படும். ரெண்டாவது, உமிழ்நீர் நல்லா சுரக்கிறதுனால உடம்புல உள்ள எல்லா நோய்களும் குணப்படுத்தப்படுது. அதனால் இந்த முறையில் தண்ணி குடிச்சிட்டு வாங்க, அதிக நன்மைகள் பெறலாம். இப்போ தண்ணி குடிக்கிறது எப்படின்னு தெரிஞ்சாச்சு. எவ்வளவு குடிக்கிறது? இப்போ ஒருத்தர் கடுமையான உழைப்பாளியாக இருக்கிறாங்க, நல்லா வேர்வை சிந்தி வேலை செய்கிறாங்க. சிலர் வந்து ஏசி ரூமில் இருக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கு தண்ணியோட அளவு ஒரே அளவானா கிடையாது. இந்த வேர்வை சிந்தி வேலை செய்கிறவங்களுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படும். அதே நேரத்தில் இந்த ஏசி ரூமில் இருந்து வேலை செய்கிறவங்களுக்கு தண்ணி ரொம்ப குறைவாக தான் தேவைப்படும். அந்த கடினமாக வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்க இன்றைக்கி ஒரு மூணு லிட்டர் தண்ணி குடிச்சிருக்கிறாங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு வேளை வேலைக்கே போகலை, வேலை செய்யலை அப்படின்னா அவங்க கம்மியான அளவு குடித்தாலே போதும். அதனால் தண்ணியோட அளவு இவ்வளவு தான் அப்படிங்கிறத வச்சுக்காம உங்களோட உழைப்புக்கு தகுந்த தண்ணி குடிங்க. அதை நம்ம சரியான அளவு தான் குடிக்கிறோமா அப்படிங்கிறதுக்கு ஒரு டெஸ்ட். நீங்கள் ரொம்ப ரொம்ப தண்ணி கம்மியாக குடிச்சிங்கன்னா சிறுநீரகம் மஞ்சள் நிறத்தில் போகும். அதே மாதிரி அதிக துர்நாற்றத்தை வீசக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் அளவுக்கு அதிகமாக குடிச்சிங்கன்னா அடிக்கடி நீங்கள் சிறுநீர் கழிக்க வேண்டியது வரும், பியூர் ஒயிட்டாக போகும். ஆனால் அளவுக்கு அதிகமாக குடிச்சிங்கனாலும் உடம்பை பாதிக்கும். அப்போது அளவாக இருக்கணும். அப்போ எப்படி அந்த அளவை நீங்கள் நிர்ணயம் பண்ணிக்கலாம்னா, இயல்பாக குடிங்க. சிறுநீர் வந்து மஞ்சள் நிறம் போகாமல் துர்நாற்றம் இல்லாமல் வெள்ளை கலரில் கொஞ்சம் லேசாக மஞ்சள் இருந்தால் பரவாயில்ல, அதுதான் சரியான அளவு. அந்த அளவுக்கு தண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா போதும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி முப்பது நிமிடங்களுக்கு முன்னாடி தண்ணி குடிச்சுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு முப்பது நிமிஷம் கழித்து தண்ணி குடிங்க. இடையில நீங்கள் தண்ணி குடிக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் சாப்பிடும்போது எப்படிப்பா தண்ணி இல்லாமல் சாப்பிட்லாம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் சாப்பிடும்போது உங்களோட கவன சிதறல் இருந்தால் மட்டும்தான் விக்கல் வரும், இல்லை சாப்பாடு வந்து புற போகும். உங்களோட கவனத்தை வச்சு சாப்பிட்டீங்கன்னா சாப்பிடும்போது தண்ணி தேவைப்படாது. ஒரு வேளை தேவைப்பட்டால் கொஞ்சம் கம்மியாக குடிச்சுக்குங்க. நிறையா குடிச்சு அந்த ஜீரணத்தை கெடுக்க வேண்டாம். இந்த முறையை பின்பற்றிட்டு வாங்க. இப்போ சில வழிமுறைகள் சொல்லியிருக்கிறோம். என்னெல்லாம் சொல்லியிருக்கிறோம்? இடது கையை வச்சு தண்ணி குடிக்கணும். அதை கவனித்து மெதுவாக குடிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். சாப்பிட்றதுக்கு முப்பது நிமிடங்களுக்கு முன்னாடியும் சாப்பிட்டதுக்கப்புறம் முப்பது நிமிடங்கள் கழிச்சும் தண்ணி குடிச்சுக்குங்க. தண்ணீரோட அளவு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். சயின்டிஃபிக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கிலோ எடைக்கு முப்பது மில்லி தண்ணி குடிக்கணும்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் பொருந்துவானா? பொருந்தாது. ஏன்னா கடினமாக உழைக்கிறவங்களுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படலாம், உழைப்பே இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தேவைப்படலாம். நீங்களே பார்த்துருப்பீங்க, மழை காலத்தில் நீங்கள் தண்ணி ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடுவீங்க, வெயில் காலத்தில் அதிகமாக சாப்பிடுவீங்க. அதனால் தண்ணி உங்கள் உடல் தேவைக்கு தகுந்தவாறு பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் சரியான அளவு தண்ணி குடிக்கிறீங்களா இல்லையாங்கிறத உங்களோட யூரினை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. துர்நாற்றம் வீசாமல் போச்சுன்னா நீங்கள் சரியான அளவு தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். துர்நாற்றம் வந்ததுனாலே நீங்கள் சரியான அளவு தண்ணி குடிக்கலைங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. தண்ணி எப்படி குடிக்கிறது, எந்த அளவில் குடிக்கிறது அப்படிங்கிறக்கான தகவலை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருந்தால் உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.